ஆன்லைனில் சம்பாதிக்க Alappuzha தொழிலதிபர் சொன்ன ரகசியம், வாழ்க்கையை மாற்றும் குட்டிக்கதை. ஆன்லைன் மூலம் தன்னுடைய உள்ளூர் தொழிலை உலகமயமாக்கி ஆன்லைன் பிசினஸில் கலக்கி கொண்டிருக்கும் கேரளா ஆலப்புழாவை சேர்ந்த ஒரு ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு தொழிலதிபர் காலை நேரத்தில் தன் சக தோழர்களுடன் கோல்ஃப் விளையாடிவிட்டு புல்வெளியில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்த போது அவருடைய தோழர்கள், நண்பா, நீ மட்டும் எப்படி உன் பிசினஸ்ல பட்டையை கிளப்புற, அந்த சீக்கிரட்டை நாங்களாம் தெரிஞ்சுக்க கூடாதான்னு கேட்டாங்க. அதற்கு அவர், தாராளமா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு உதாரணமா நம்ம ஆலப்புழாவை சேர்ந்த ரூபேஷ் என்ற இளைஞன் ஜீரோல இருந்து தொடங்கி ஆன்லைன் மூலமா வளர்ந்து Business உலகத்துல எப்படி உச்சத்தை தொட்டான்னு சொல்றேன்னு சொல்லிட்டு ரூபேஷ் என்ற இளைஞனை பற்றி சொன்னார். ரூபேஷ் ஒரு இளம் ஐடி இளைஞன். படித்து முடித்ததும் ஒரு பெரிய பன்னாட்டு நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் வேலைக்கு சேர்ந்தார். ஆனால் அவனிடம் ஒரு பெரிய பழக்கம் இருந்தது. அவன் ஒரு பயங்கரமான செலவாளி. மாதத்தின் ஆரம்பத்திலேயே அவனது சம்பளம் வங்கி கணக்கிற்கு வந்ததும் பணம் கையில் இருக்கும் வரை அவனுக்கு தூக்கமே வராது. எந்த கவலையும் இல்லாமல் யாருக்காக செலவு செய்கிறோம் என்றும் யோசிக்காமல் கண்மூடித்தனமாக செலவு செய்து வந்தான். பத்தாவது நாளுக்குள் அவனது பாக்கெட் காலியாகிவிடும். இருபதாம் தேதிக்குள் கடன் வாங்க வேண்டிய நிலைமைக்கு ஆளாகி விடுவான். கையில் பணம் இருந்தால் அதை செலவழிக்க வேண்டும் என்ற மனநிலைக்கு அவன் அடிமையாகி இருந்தான். ரூபேஷின் அப்பாவுக்கு கேரளாவின் ஆலப்புழாவில் ஒரு அழகான சுற்றுலா ஹவுஸ் போட் இருந்தது. ரூபேஷ் அடிக்கடி தனது நண்பர்களை அங்கே அழைத்து சென்று படகில் பெரிய விருந்துகள் கொடுத்து மகிழ்விப்பான். அந்த நேரத்தில் செலவை பற்றி அவன் கவலைப்படுவதில்லை. ஒரு நாள் அக்டோபர் மாதம் மெல்லிய மலைத்தூறல் ஆலப்புழாவின் பேக் வாட்டர் மீது விழுந்து கொண்டிருந்தது. ஹவுஸ் போட்டின் மேல் தளத்தில் அமர்ந்திருந்த ரூபேஷின் அப்பா தனது நெருங்கிய நண்பரிடம் கவலையுடன் பேசிக் கொண்டிருந்தார். என் பையன் ரூபேஷை நினைத்தால் எனக்கு மிகவும் கவலையாக இருக்கிறது. சேமிப்பு என்றால் என்னவென்றே அவனுக்கு தெரியவில்லை. இன்று வரை வீட்டிற்கும் அவன் எந்த பணத்தையும் கொடுத்ததில்லை. தனக்கென்றும் ஒரு ரூபாய் கூட சேர்த்து வைத்துக் கொள்ளவில்லை. இதற்கெல்லாம் காரணம் நான் தான். சிறு வயதிலிருந்தே பணத்தின் அருமை தெரியாமல் அவனை செல்லமாக வளர்த்து விட்டேன். இன்று இவனை நம்பி இவனுக்கு திருமணம் செய்ய யாரிடமும் பெண் கேட்கவே தயக்கமாக இருக்கிறது என்று மனம் நொந்து புலம்பினார். அதற்கு அந்த நண்பர், கவலைப்படாதே, நான் வேண்டுமானால் ரூபேஷிடம் பேசி பார்க்கிறேன் என்றார். அவர் ரூபேஷிடம் பேசும்போதுதான் அவனது மனநிலையை தெரிந்து கொண்டார். ரூபேஷ் அவரிடம், அங்கிள், எனக்கும் இது தவறுதான் என்று புரிகிறது. ஆனால் பாருங்கள், நண்பர்களோ அல்லது தெரிந்தவர்களோ ஏதாவது மகிழ்ச்சிக்காக செலவு செய்ய சொன்னால் அந்த நேரத்தில் என்னால் அதை தவிர்க்கவே முடியவில்லை. மற்றவர்கள் சிரித்து மகிழ்வதில்தான் என் சந்தோஷமும் இருக்கிறது. இந்த செலவு செய்யும் பழக்கத்தை என்னால் மாற்றிக்கொள்ளவே முடியவில்லை. என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்றான். ரூபேஷின் மனநிலையை முழுமையாக புரிந்து கொண்ட அந்த நண்பர் அவனுக்கு ஒரு ட்ரிக்கை கற்றுக் கொடுத்தார். அதன் பிறகு ரூபேஷ் வாழ்க்கை மாறியது. வேலையில் இருந்து கொண்டே அப்பாவின் ஹவுஸ் போட் தொழிலுக்கு உதவினான். வாடிக்கையாளர்களை தேடினான். ஆன்லைனில் விளம்பரங்கள் செய்தான். ஒரு வருடம் கழித்து இரண்டாவது நட்சத்திர வசதிகள் கொண்ட பெரிய பாரம்பரிய ஹவுஸ் போட் ஒன்றை வாங்கினான். அதற்கு அடுத்த வருடத்தில் இன்னும் ஒரு வசதியான பெரிய ஹவுஸ் போட் வாங்கினான். கூடவே வாட்டர் பைக்குகள், சிறிய அளவிலான நீர்ச்சறுக்கு வசதிகள் என தொழிலை விரிவுபடுத்தினான். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இவனது தனித்துவமான வசதிகளால் கவரப்பட்டனர். இன்று ரூபேஷிடம் பத்துக்கும் மேற்பட்ட ஹவுஸ் போட்டுகள், அத்துடன் அவனுக்கு சொந்தமாக சகல வசதிகளும் கொண்ட நட்சத்திர அந்தஸ்துடைய மிகப்பெரிய கேசினோ ராயல் குரூசர் கப்பலும் அரபிக்கடலில் கம்பீரமாக நின்றது. வெளிநாட்டினர் மற்றும் உள்நாட்டினர் என அனைவரும் அந்த கப்பலுக்கு போட்டி போட்டுக்கொண்டு முன்பதிவு செய்து செல்கின்றனர். இதனால் கேரள அரசின் சிறந்த இளம் வயது தொழிலதிபர் விருதையும் வென்றான். இந்த செலவாளி ரூபேஷ் இந்த அளவுக்கு மாறி ஒரு தொழிலதிபர் ரேஞ்சுக்கு உயர காரணம் என்ன? அந்த நண்பர், அதான் ரூபேஷ் தந்தையின் நண்பர், அப்படி என்னதான் ட்ரிக்கை சொல்லியிருப்பார்? அவர் ரூபேஷிடம் சொன்ன ட்ரிக் இதுதான். கவலைப்படாதே ரூபேஷ், உன்னுடைய அந்த செலவு செய்யும் பழக்கத்தை நிறுத்தாதே, அதை மாற்ற வேண்டிய அவசியமும் இல்லை. அதுதான் உன்னுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய பலமே. அதனால் இப்போது இருப்பதை விட அதிகமாக செலவு செய். நண்பர்கள் ஒரு வகையில் வாழ்க்கையின் பலம், அவர்களுக்கு இன்னும் அதிகமாக செலவு செய். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனையை உன் மனதில் ஆழமாக பதிவு செய்து கொள் என்றார். ரூபேஷ் ஆர்வமாக காது கொடுத்து கேட்டான். ஒரு செலவு செய்வதற்கு முன் அந்த செலவுக்கு சமமான மூன்று மடங்கு தொகையை சேமிப்பில் எடுத்து வைத்துவிட்டு ஒரு மடங்கு தொகையை மட்டும் மகிழ்ச்சியாக செலவழி. செலவு செய்ய ஆசைப்படும் போதெல்லாம் அந்த பணத்தை நான்காக பிரித்து மூன்று மடங்கு சேமிப்புக்கும் ஒரு மடங்கு செலவுக்கும் என்று திட்டமிடு. எவ்வளவு வேண்டுமானாலும் செலவழிக்க ஆசைப்படு, செலவழித்து சந்தோஷப்படு. இதனால் இயற்கையாகவே உன் சேமிப்பும் உயர்ந்துவிடும். அதனால் நீயும் கவலைப்பட தேவையில்லை. உன்னை நினைத்து உன் தந்தையும் கவலைப்பட மாட்டார் என்று சொன்னார். அந்த ஒரு வார்த்தை ரூபேஷின் வாழ்க்கையையே புரட்டி போட்டது. அந்த ட்ரிக்கை மனதில் ஒரு கண்டிஷன் ரூலாகவே மாற்றிக்கொண்டார். செலவு செய்ய ஆசைப்பட்டால் அதற்காக அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று யோசிக்க தொடங்கினான். அந்த நண்பர் சொல்லிக் கொடுத்தது இந்த ட்ரிக்கை தான். இவன் இந்த ட்ரிக்கை சின்சியராக கடைபிடித்ததால் அவனது சந்தோஷத்துக்காக செலவழிக்கும் பழக்கமும் மாறவில்லை. அதே சமயம் அதனால் அவனுக்கு கூடுதலாக சொத்துகளும் சேர்ந்து கொண்டே போனது. இப்போது ரூபேஷுக்கு நண்பர்களும் அதிகம், உறவுகளும் அதிகம். திருமணமாகி இரண்டு குழந்தைகளுக்கு தந்தையானாலும் அவன் இன்னமும் ஆவலுடனும் ஆர்வத்துடனும் பணம் சம்பாதிக்க கடுமையாக உழைக்கிறான். காரணம், அவனும் அவனை சார்ந்தவர்களும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்காகத்தான். இந்த கதையிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய ரகசியம் இதுதான். உங்களுடைய பலவீனமே உங்கள் பலமாக மாறலாம். செலவு செய்யும் பழக்கத்தை மாற்றாமல் அதை சரியாக திட்டமிட்டு சேமித்தால் வெற்றியும் செல்வமும் தானாகவே உங்களை தேடி வரும்.
இதுல ரூபேஷ் செஞ்ச மாஸ்டர் ஸ்ட்ரோக் என்னன்னு தெரியுமா? தன்னுடைய உள்ளூர் தொழிலை ஆன்லைன், சமூக ஊடகங்கள், டிஜிட்டல் மார்க்கெட் என்று பிரபலப்படுத்தி உலக தொழிலாக மாற்றியதுதான். ரூபேஷ் இளம் வயதிலேயே கேரளாவின் மிகச்சிறந்த இளம் தொழில் முனைவோராக மாறியிருந்தான். அவனது கேசினோ ராயல் குரூசர் கப்பல் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் விருப்பமான தேர்வாக இருந்தது. ஆனால் ரூபேஷ் அதோடு நின்றுவிடவில்லை. இவ்வளவு தூரம் வந்தாயிற்று, இனி நாம் பெரிய கனவுகளை காண வேண்டும் என்று அவன் தன் மனைவியிடம் ஒரு நாள் கூறினான். நான் ஒரு காலத்தில் கண்ணை மூடிக்கொண்டு செலவு செய்தேன். இப்போது ஒவ்வொரு செலவுக்கும் ஒரு கணக்கு இருக்கிறது. அந்த எண்ணமே என்னை இன்னும் பெரிதாக சம்பாதிக்க தூண்டுகிறது என்று சொன்னான். அவனுடைய அந்த கனவு தன் தொழிலை வெளிநாடுகளுக்கும் விரிவுபடுத்துவது, குறிப்பாக துபாய் மற்றும் சிங்கப்பூரில் ஆடம்பர கப்பல் சுற்றுலா சேவைகளை தொடங்குவது. இது ஒரு பெரிய சவால். ஏனெனில் சர்வதேச சந்தையில் போட்டிகள் அதிகம். மேலும் அங்கே சுற்றுலா விதிகள் மிகவும் கடுமையானவை. ஆனால் ரூபேஷ் தயங்கவில்லை. தனது கேரளா ஹவுஸ்போட் தொழிலில் கிடைத்த அனுபவத்தையும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மற்றும் சமூக வலைத்தளங்கள் மூலம் வாடிக்கையாளர்களை ஈர்க்கும் திறனையும் அவன் முழுமையாக நம்பினான். முதலில் துபாய் மற்றும் சிங்கப்பூரில் உள்ள துறைமுக அதிகாரிகள் மற்றும் சுற்றுலா துறையினரை சந்தித்து தனது திட்டத்தை முன்வைத்தான். கேரளாவில் அவன் பெற்ற வெற்றி கதைகள் சர்வதேச அளவில் பலரையும் கவர்ந்தது. அவன் தனது தனித்துவமான வசதிகள், தரமான சேவை மற்றும் கேரளாவின் பாரம்பரிய விருந்தோம்பல் ஆகியவற்றை விளம்பரப்படுத்தினான். அவனுடைய முக்கிய யுக்தி வெறும் சுற்றுலா சேவையை மட்டும் வழங்காமல் கலாச்சார பரிமாற்றத்தை வழங்குவதாக இருந்தது. அதாவது கேரளாவின் பாரம்பரிய உணவுகள், கலைகள் மற்றும் இசை நிகழ்ச்சிகளை கப்பல் பயணத்திலேயே அறிமுகப்படுத்தினான். இது வெளிநாட்டு பயணிகளுக்கு புதிய அனுபவத்தை கொடுத்தது. அடுத்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் யுக்திகளை பயன்படுத்தி சமூக வலைதளங்களில் விர்ச்சுவல் டூர்களை அறிமுகப்படுத்தினான். மக்கள் தங்கள் வீட்டில் இருந்தபடியே அவனுடைய கப்பலின் உட்புறத்தையும் அதன் வசதிகளையும் முன்னூத்தி அறுபது டிகிரி கோணத்தில் பார்த்து ரசிக்க முடிந்தது. இதனால் முன்பதிவுகள் முன்பை விட வேகமாக அதிகரித்தன. அவனுக்கு தெரிந்த ஒரே ட்ரிக் தன் மகிழ்ச்சிக்காக செலவு செய்வதுதான். துபாய் மற்றும் சிங்கப்பூரில் அலுவலகம் திறக்க, புதிய கப்பல்கள் வாங்க என பல கோடிகளை செலவழிக்க வேண்டியிருந்தது. ஆனால் அந்த பணத்தை நான்காக பிரித்து மூன்று மடங்கு சேமிப்பில் வைத்து ஒரு மடங்கு செலவு செய்யும் தனது வழக்கமான கொள்கையை உறுதியாக பின்பற்றினான். அவன் செலவழிக்கும் ஒவ்வொரு கோடி ரூபாய்க்கும் மூன்று கோடிகள் அவன் வங்கி கணக்கில் சேர்ந்தன. இரண்டு வருடங்களுக்கு பிறகு துபாயின் ஜுமேரா துறைமுகத்தில் ரூபேஷின் புதிய குரூஸ் கப்பல் கேரளன் எமரால்டு கம்பீரமாக நின்றது. அதில் கேசினோ, சினிமா அரங்கு, உணவு விடுதிகள் மற்றும் பாரம்பரிய கேரள கலைகளை பயிற்சி செய்யும் மையங்கள் என அனைத்தும் இருந்தன. ரூபேஷ் ஒரு செலவாளியாக தொடங்கிய பயணம் இன்று ஒரு உலகளாவிய தொழிலதிபராக மாறி பல நாடுகளுக்கும் தன் கலாச்சாரத்தை பரப்பும் தூதுவராகவும் அவனை மாற்றியிருந்தது. அவனது வளர்ச்சி சேமிப்பது என்பது செலவு செய்வதன் எதிர்ப்பதம் அல்ல, அது சேமிப்பை ஊக்குவிக்கும் ஒரு சிறந்த வழி என்பதை உலகிற்கு சொல்லாமல் சொல்லியது.
ஆன்லைன் டிஜிட்டல் மார்க்கெட்டை பயன்படுத்தி அதன் மூலம் உள்ளூர் தொழிலை உலக தொழிலாக மாற்றிய ரூபேஷோடு ஒப்பிடும்போது என்னோட வளர்ச்சியெல்லாம் சாதாரணமானது. வீண் செலவு செய்து பழக்கப்பட்ட ஒரு இளைஞன் அந்த பழக்கத்தையே ஒரு பலமாக மாற்றி ஆன்லைன் துணையுடன் ஜீரோவிலிருந்து தொடங்கி இன்று மிக பிரம்மாண்டமான தொழிலதிபராக வளர்ந்திருக்கிறான். அவன் எனக்கு மட்டும் முன்னுதாரணம் அல்ல, நம்ம எல்லோருக்கும் தான் என்று சொல்லி முடித்தார். அதனால ஆன்லைன் மூலம் உள்ளூர் தொழிலை உலகமயமாக்குவோம், வெற்றி பெறுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.